Episode 3. என்னையா சொல்கிறீங்க? அப்படின்னா சந்தோஷ் அப்பாவியா? உங்களை பற்றியான உண்மை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொன்னுட்டீங்களா? என்னையா சொல்கிறீங்க? இந்த ஊரை தெய்வமாக பார்த்த ஒரு பையனை நீங்கள் கொன்று இருக்கீங்க. அந்த பாவம் உங்களை எப்படி சும்மா விடணும்னு நினைக்கிறீங்க? பாவம் அப்பாவி பையனை உயிரோடு எரிச்சிருக்கீங்க. அந்த பாவம் என்றைக்குமே உங்களை சும்மா விடாத ஐயா. அவன் சாதாரணமான பையன் கிடையாது. கண்டிப்பாக அவன் பழி வாங்க திருப்பி வருவான், அவன் வருவான் என்று ஒருத்தர் கூறினார். இதை கேட்ட சக்கரவர்த்தி முறைத்து கொண்டே, அவனை நான் உயிரோட புதைச்சிடுவேன் என்று கூறினார். மறுபுறம் தேவகி சந்தோஷின் அருகே அவனை பதட்டத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். அவனை எழுப்ப முயற்சி செய்தாள். ஆனால் அவன் எழவே இல்லை. டாக்டர், என்னாச்சு அவனுக்கு? ஏன் அவன் பேச மாட்றான்? ஏன் அவன் கண்ணை திறக்க மாட்றான்? என்ன ஆச்சு என்று தேவகி பதட்டத்தோடு கேட்க, எனக்கே ஒன்றும் புரியலம்மா. இந்த மருந்து போட்டால் அவனுக்கு ரொம்ப வலிக்கும். ஆனால் அவன் ஏன் அன்கான்ஷியஸ் ஆனான்னு தெரில. I think அவனுக்கு வலி அதிகமானதுனால தான் அவன் அன்கான்ஷியஸ் ஆகியிருப்பான். மேபி அவன் ரொம்ப வீக்காக இருக்கலாம். சரி, நான் என்னோடய மெயின் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் என்று கூறி அவர் மெயின் டாக்டருக்கு ஃபோன் செய்தார். மறுபுறம் ஜனனியை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான் அர்ஜுன். அவனுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் பயந்து போயிருந்தான். அதே நேரம் சந்தோஷை பரிசோதித்த அந்த டாக்டர் அவனை உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டி செல்ல வேண்டும் என்று கூறினார். அவர்களின் காரிலேயே அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி செல்ல, அதே நேரம் ஜனனியும் அங்கேதான் இருந்தாள். ஆனால் சந்தோஷும் அவளும் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்து கொள்ளவில்லை. ஏனென்றால் இரண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருந்தாலும் இரண்டு பேரும் மயக்கத்தில் இருந்தார்கள். இவர்கள் இரண்டு பேரும் வைக்கப்பட்டிருந்த வார்டில் ரொம்ப ஸ்லோவாக ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன் என்ற பாடல் ஒலிக்க இரண்டு பேரும் சுய நினைவின்றி படுத்திருந்தார்கள். ஜனனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருக்கிறாள் என்று தெரிந்த உடனேயே சந்தோஷின் அம்மா ஓடோடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள். அவள் ரொம்ப பதட்டமாக இருந்தாள். டாக்டர் ஜனனியை சோதித்துவிட்டு, அவள் விஷம் சாப்பிட்டிருக்கிறாள், அதனால் தான் மயங்கி வீழ்ந்திருக்கிறாள் என்று டாக்டர் அவர்களின் பேரண்ட்ஸிடம் கூற, சில இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு அந்த விஷத்தை வாமிட் மூலியமாக நாங்கள் வெளியில் எடுத்துட்டோம். She is okay now. ஆனால் எழுந்திரிச்ச உடனே ஜூஸ், பால் ஏதாச்சும் கொடுங்க.
தயவு செஞ்சு திட்டாதீங்க. ஏன்னா I know கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க அண்ட் கொடுக்க வேண்டிய மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுங்க என்று கூறிவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றார். ஐசியூவில் இரண்டு பேரும் மயக்கத்தில் இருக்க திடீரென்று சந்தோஷுக்கு நினைவு திரும்பியது. அவன் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்கும்போது அவன் அருகில் அவன் காதலி மயக்கத்துடன் மணப்பெண் கோலத்தில் மயக்கத்துடன் இருப்பதை பார்த்து அசந்து போய்விட்டான். ஜனனி என்று அவன் அழைக்க அவள் சிறிதாக கண் அசைந்து இருப்பதை அவன் கவனித்தான். அவனுக்கு ஒரு நிமிடம் அவள் செய்த மொத்த சேட்டைகளும் கண்முன் வர லைட்டாக சிரித்தவன் திடீரென்று அழுதான். அப்போதுதான் அவள் மனக்கோலத்தில் இங்கே படுத்து கிடப்பதை பார்த்த சந்தோஷ் அவள் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்துவதற்காக ஏதோ செய்திருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். உடனடியாக அவன் டேபிள் அருகில் இருந்த நோட்பேடை எடுத்து ஏதோ யோசித்து எழுத ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து அந்த பேப்பரை மடித்து ஜனனியின் அருகில் வைத்துவிட்டு அவன் அங்கிருந்து சென்றான். இல்லை, அவனை வேறு அறைக்கு மாற்றப்பட்டான். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஜனனி கண்ணை திறந்து பார்த்தாள். அவளை சுற்றி சந்தோஷின் அம்மா, அக்காக்கள் எல்லோரும் நின்று கொண்டிருந்தார்கள். அவள் சந்தோஷின் அம்மாவை கட்டி அணைத்து கதறி கதறி அழுதாள். சிறிது நேரம் போனது. ஜனனி அந்த பெட்டில் அப்படியே படுத்து கிடந்தாள். சிறிது நேரத்தில் அவள் போனை நோண்டிக்கொண்டே படுக்கலாம் என்று தலகாணியை எடுக்கும்போதுதான் அவள் கையில் ஏதோ தட்டுப்பட்டது. அதை உடனடியாக எடுத்தாள். அது ஒரு பேப்பர். பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். அதில், உன்னோடு இருக்கும் நேரத்தில் உன்னை எவ்வளவு நேசித்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை பிரிந்த நொடிகள் புரிந்து கொண்டேன் உன் மீது நான் கொண்ட காதலை என்று எழுதியிருந்தது. அதை படித்த உடனே ஜனனிக்கு ஒரு பக்கம் சந்தோஷ் உயிரோடு இருக்கிறான் என்ற சந்தோஷத்தில் கண்கள் கலங்கியது. ஆனால் இன்னொரு பக்கம் அவன் எங்கே இருக்கிறான், எப்படி கண்டுபிடிப்பது என்ற குழப்பமும் அவளுக்குள் வந்தது. கண்டிப்பாக அவன் இங்கேதான் இருக்கிறான் என்று சொல்லி அவனை தேடப் போகலாம் என்று அவன் முயற்சி செய்யும் போது சந்தோஷின் அம்மா அவளை பார்த்து, ஜனனி எங்கே போற என்று கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரே ரூமில் இருக்க எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதான் கொஞ்சம் வெளியில் காலார நடந்துட்டு வரலான்னு நினச்சேன் என்று கூற, சரி வா நானும் உன் கூட வரேன் என்று கூற வேறு வழி இல்லாமல் அவளும் தலையாட்டினாள். இவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொண்டே நடந்து சென்றார்கள். அங்கே இருந்த ஒவ்வொரு அறையையும் அவள் அப்படியே பார்த்து கொண்டே வந்தாள். ஒரு முறை அவனை பார்த்துவிட முடியாதா என்ற ஏக்கம் அவள் மனதில் தோன்றியது. இவ்வளவு தேடியும் சந்தோஷ் அவளுக்கு எங்கேயுமே கிடைக்கவில்லை. அவள் அவன் உயிரோடு இருப்பதே அவளுக்கு ஒரு பெரும் நிம்மதியாகவும் இருந்தது.
அப்போது ஜனனி, ஏன் நம்ம இந்த விஷயத்த அர்ஜுன் கிட்ட சொல்லக்கூடாது, வேற யார்கிட்ட சொல்ல வேண்டாம் என்று யோசித்தாள். மறுபுறம் சந்தோஷ் கடற்கரையின் ஒரு பாறை மீது அமர்ந்து அந்த கடலை ரசித்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் குழப்பங்கள் இருந்தது. அவன் அந்த கடற்கரையில் அப்படியே அமர்ந்து கொண்டு ஏதோ பார்த்து கொண்டே இருக்க அங்கே தேவா வந்து, ஏண்டா சந்தோஷ், ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க, என்ன பாட்டு பாட போறியா என்று தேவா கலாய்க்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேவா அண்ணா, மனசு சரியில்லை, அதான் கொஞ்ச நேரம் இங்கே வந்து உட்காந்தா மனசு ஆறுதலாக இருக்குமே நினச்சேன் என்று கூற, மனசு சரியில்லையா? சரி, உனக்கு எப்போ மனசு சரியில்லைனாலும் உன் அழகான குரலில் ரொம்ப அழகான பாட்டு பாடுவல, உன் கஷ்டம் எல்லாம் அப்படியே மறந்து போயிடும். ஸோ உன்னோட அழகான குரலில் ஒரு பாட்டு பாடு என்று கூறினான் தேவா. மீண்டும் சந்திப்போம்.